இறையேசுவின் அன்பு சகோதரமே, பிப்ரவரி மாதம் 26ஆம் நாள் இன்று புனித பவுலா என்பவரை நினைவு கூறுகின்றோம். இவர் ஸ்பெயின் நாட்டில் உள்ள பார்சிலோனாவில் பிறந்தவர். இவரது பெற்றோர் இறைவன் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டிருந்ததால் இவரும் சிறு வயது முதலே இறைவன் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டு வாழ்ந்து வந்தார். இவருக்கு 10 வயது நடக்கும்போது இவரது தந்தை இறந்தார். அதனால் இவர் துணிகளை நெய்து தன்னுடைய குடும்பத்திற்கும் தனது பங்கில் இருந்த ஏழை குழந்தைகளுக்கும் உதவி வந்தார். இவருக்கு 30 வயது நடக்கும்போது இவர் தன் தோழியான ஐனஸ் பஸ்குட்ஸ் என்பவரோடு இணைந்து ஜெனோரா என்ற இடத்தில் பள்ளிக்கூடம் ஒன்றை நிறுவினார். அது வெற்றிகரமாக செயல்பட 1842ஆம் ஆண்டு இவர் கல்லூரி ஒன்றையும் 1846ஆம் ஆண்டு மீண்டுமாக ஒரு பள்ளிக்கூடத்தையும் நிறுவினார். இவற்றையெல்லாம் நிர்வகிக்க இவர் 1847ஆம் ஆண்டு மரியாவின் மகள்கள் என்றொரு சபையை நிறுவினார். இது திருத்தந்தை ஒன்பதாம் பயஸ் என்பவரால் 1960ஆம் ஆண்டு அங்கீகரிக்கப்பட்டது. தான் நிறுவிய சபையின் தலைவியாக ஒரு சில ஆண்டுகள் இருந்த இவர் தன் வாழ்வின் இறுதி வரைக்கும் இறையன்புக்கும் பிறர் அன்புக்கும் மிக சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கினார். இவர் 1889ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவருக்கு 2001ஆம் ஆண்டு திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான் பால் அவர்களால் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. இறையன்பிலும் பிறர் அன்பிலும் தனது வாழ்வை கழித்த இப்புனிதரை நினைவு கூறும் நாம் இவரைப் போல் நாமும் பிறர் அன்பிலும் இறையன்பிலும் வாழ இவரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசி பெறுவோம்.